வணக்கம் தோழிகளே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிளாஸ் தண்ணியில் விதமல்லியை போட்டு குடித்தா என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாரத்தில் இந்த தண்ணியை 3 நாள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அஜீரண கோளாறு, வாயு பிரச்சனை, மலச்சிக்கல், உடல் சோர்வு, மூட்டு வலி, பித்தம், வாந்தி, மயக்கம், சைனஸ் ப்ராப்ளம், சளி, இருமல், சரும அலர்ஜி, தைராய்டுன்னு ஏகப்பட்ட வியாதிகளை குணப்படுத்தக்கூடியது இந்த விதமல்லி. இந்த கொத்தமல்லியில் கால்சியம், இரும்புச்சத்து, அயன், விட்டமின் சி, நார்ச்சத்து, சோடியம், பொட்டாசியம்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக சால்மோனெல்லா அப்படிங்கிற பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய கண்டென்ட் வந்து இதில் இருக்குது. இப்போ இந்த ட்ரிங்கை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். 20 கிராம் அளவுக்கு மல்லி போட்டுக்கலாம். இப்போ இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுறலாம். 3/4 டம்ளர் வர அளவுக்கு. இதில் கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு சம்பந்தமான நோயை தீக்குது. அதே மாதிரி உடலை ஆரோக்கியமாக வச்சுக்குது. ஒவ்வாமை பிரச்சனையால் ஏற்படுற சரும பிரச்சனைகள் அனைத்தையுமே இது தீர்க்குது. கண் சம்பந்தமான நோயையும் சரி பண்ணுது. அதே மாதிரி மலச்சிக்கல், தேவையில்லாத கொழுப்பை உடம்புல இருந்து கரைக்குது. முக்கியமாக நீரிழிவு இருக்கிறவங்க இதை அடிக்கடி குடிச்சிட்டு வரும்போது சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. பித்தத்தினால வர்ற தலை சுற்றல், வாந்தி இதெல்லாத்தையும் சரி பண்ணுது. உடம்பு சோர்வாக இருந்துச்சு அப்படின்னா இந்த ட்ரிங்கை நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நல்ல சுறுசுறுப்பு கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறமா இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இது கூட நீங்கள் லெமன் ஜூஸ் அல்லது தேன் கலந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பரான எஃபெக்டில் இருக்கும். நீங்கள் மார்னிங் காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரிங்கை குடிச்சிங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்காக வர காத்துட்ருக்கு. அதெல்லாம் வேணும் அப்படின்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வீட்ல இருந்தே எந்த முதலீடும் இல்லாம மிக எளிமையா நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்றது மூலமா அழகா சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்ல கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்ல, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்கிரீன்ல டிஸ்பிளே ஆகுற 9344527437 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus 50 ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.